அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் விஜயா வாட்டுக்கு வரவேற்கின்றேன். குழந்தைகள் சாப்பாடு கொடுக்கும் பொழுது இட்லிக்கு வந்து சக்கரை வச்சு சாப்பிட்றது, சப்பாத்தியில் ஜாம் வச்சு சாப்பிட்றது, அப்புறம் பூரியில் சக்கரை வச்சு சாப்பிட்றது, சாஸ் வச்சு இட்லி சாப்பிட்றது, தோசை சாப்பிட்றது, சாப்பாட்டில் வெறும் சாப்பாட்டில் சாஸ் போட்டு சாப்பிட்றது, இந்த மாதிரி தாய்மார்கள் நிறைய சொல்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, குழந்தை வந்து காய் சாப்பிட மாட்டான், சாம்பார் சாப்பிட மாட்டேங்கிறான், குருமா சாப்பிட மாட்டேறான், பொரியல் சாப்பிட மாட்டேங்கிறான், அதுக்கு பதிலாக இதை சாப்பிட்டுக்கிறான், இதை கொடுத்தா சாப்பிட்றான். இப்போ வந்து பூரிக்கு வந்து குருமா சாப்பிட மாட்டேறான், ஆனால் பூரியில் சக்கரை வச்சா சாப்பிட்டுக்கிறான் அப்படின்னு சொல்லி நிறைய தாய்மார்கள் சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த 90s கிட்ஸும் 2K கிட்ஸும் பேரண்ட்டாக மாறினதுக்கப்புறம் இவங்களுடைய குழந்தைகளுக்கு இப்படி செய்கிறாங்க. இது ரீசெண்ட் டேஸில் நான் நிறைய பார்த்துட்ருக்கிறேன். இது ரொம்ப ரொம்ப லாங் டைமுக்கு, அப்போதைக்கு இது பெருசாக தெரியாது, ஆனால் லாங் டைமுக்கு அந்த குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இதுலேருந்து எப்படி நீங்கள் மாற்ற முடியும் குழந்தைகளை? அந்தந்த உணவுக்கு யூஸ்வலாக என்ன வச்சு சாப்பிட்றது ஆரோக்கியமானதோ கரெக்டோ அதான் செய்யணும். குழந்தைங்க பிடிக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறதுக்கு முக்கியமான காரணமே நீங்கள் கொடுக்குற சாய்ஸஸ் தான். இது இல்லைன்னா இது வச்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிற சாய்ஸ் தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. அப்படி பண்ணிங்கன்னா உங்கள் குழந்தைங்க சாம்பாருக்கு பதிலாக சர்க்கரை தான் விரும்புவாங்க, குருமாக்கு பதிலாக சாஸ் தான் விரும்புவாங்க, காய்கறிக்கு பதிலாக அவங்க வந்து நீங்கள் வேறு என்ன ஜாம் தான் விரும்புவாங்க. இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. நீங்கள் சாய்ஸ் கொடுக்காம இதுக்கு இதுதான் சாப்பிட்டாகணும், இல்லைன்னா நீ சாப்பிடவே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் குழந்தைங்களை ட்ரெயின் பண்ணணும். ஆனால் இன்றைய காலகட்டங்களில் பேரண்ட் வந்து குழந்தைகளை ட்ரெயின் பண்ணுறதுக்கு மாறாக குழந்தைங்க வந்து பேரண்ட்டை ட்ரெயின் பண்ணுறாங்க. நீ இது இல்லைன்னா எனக்கு இது கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி குழந்தைங்க தான் என்ன பண்ணுறாங்கன்னா பேரண்ட்டை ட்ரெயின் பண்ணுறாங்க. பெற்றோர்களுக்கு உணவின் மீது புரிதலும், உணவின் மீது கவனம் மற்றும் உணவினுடைய அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் இன்றியமையாமை தெரிஞ்சாதான் நீங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பீங்க. ஆனால் உங்களுக்கே தெரியல அப்படின் போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, குழந்தைகளுக்கு வந்துட்டு அந்த ஏதோ ஒன்று சாப்பிட்றான்ல, பட்னியாக இருக்கிறதுக்கு பூரியில் வந்து ஜாம் வச்சு சாப்பிட்றான்ல அப்படின்னு நினைக்கிறீங்க. அதுதான் தவறு. அப்படி செய்யும் பொழுது அந்த குழந்தைக்கு வந்து உணவு எவ்வளோ இம்பார்ட்டன்ட், உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட், ஒரு காய்கறியில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எவ்வளோ இம்பார்ட்டன்ட். உணவு வந்து வெறும் சுவைக்காக மட்டும் கிடையாது, உணவு வந்து ஆரோக்கியத்துக்காக, நோய் வராமல் தடுக்கிறதுக்காக, வந்த நோய் குணப்படுத்துறதுக்கு உணவு பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற விஷயமே அந்த குழந்தைக்கு தெரியாமல் போயிடும். அதனால் பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு உணவு அளிக்கும் பொழுது தயவு செஞ்சு சாய்ஸஸ் கொடுக்கவே கொடுக்காதீங்க. இதுன்னா இதுதான் இருக்குது, இது இல்லைன்னா இது ஆப்ஷன் ஏ இல்லைன்னா ஆப்ஷன் பி சாப்பிட்லாம், அந்த சாய்ஸ் தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. ஒரு நாள் குழந்தை சாப்பிடாம இருப்பாங்க, 2 நாள் சாப்பிடாம இருந்தாலும் மூன்றாவது நாள் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. எனவே முதல்ல அறிமுகப்படுத்தும் பொழுது குழந்தை இது வேண்டான்னு சொல்லும் பொழுது கட்டாயப்படுத்தி அவங்கள சாப்பிட வச்சு பழக்கணும், அவங்களுக்கு சொல்லி தரணும். உணவு அப்படிங்கிறது உன் டேஸ்ட்டுக்காக கிடையாது, உணவுங்கிறது உடம்புக்காக. எலும்புக்குன்னு சில சத்துக்கள் வேணும், கண்ணு பார்க்கணுன்னா சில சத்துக்கள் வேணும், உன் ஸ்கின்னு நல்லா இருக்குன்னா சில சத்துக்கள் இருக்கணும், முடி வளரணும்னா சில சத்துக்கள் வேணும்.
இதயம் ஆரோக்கியமான சில சத்துக்கள் வேணும். நீ சின்ன பையன்லேருந்து பெரிய பையன் ஆகணும்னா சில சத்துக்கள் வேணும். அந்த சத்துக்களுக்கு தான் நம்ம உணவு சாப்பிட்றோமே தவிர வெறும் நாக்கில் இருக்கக்கூடிய அந்த 6 சுவைகள் எப்படி தெரியுது, ஏற்றம் இறக்கமாக தெரியறதுக்காக உணவு இல்லை அப்படிங்கிறத குழந்தைகளுக்கு தயவு செஞ்சு புரிய வைக்க வேண்டியது பெற்றோர்களின் கடமை. இன்னும் நிறைய ஆசிரியர்களே சொல்கிறாங்க, ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு வர ஸ்நாக்ஸ், ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு வர சாப்பாட்லேயே இந்த மாதிரி ஜாம் போட்டு சாஸ் போட்டு எடுத்துகிட்டு வர்றது, சக்கரை வச்சு எடுத்துகிட்டு வர்றது, இதெல்லாம் குழந்தைங்க செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய ஆசிரியர்களே இதை சொல்கிறாங்க. பெற்றோர்களும் நம்ம கன்சல்டேஷனில் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் பெற்றோர்களுக்கு பெரியவங்களுக்கு ஒரு உணவு, குழந்தைகளுக்கு ஒரு உணவு அப்படின்னு சொல்லி தயாரிக்க வேண்டாம். குறிப்பாக வந்துட்டு ரொம்ப சின்ன குழந்தைங்கன்னா, ஒரு 6 மாத குழந்தைன்னா குழந்தைக்கான உணவு ப்ரிப்பரேஷன் இருக்கணும், அதை சொல்லலை. ஒரு 3 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகளாக இருந்ததுன்னா கண்டிப்பாக பெற்றோர்கள் என்ன சாப்பிட்றாங்களோ அதை அப்படியே குழந்தைகளுக்கு கொடுங்க. உதாரணத்துக்கு பெற்றோர்கள் சிறுதானிய உணவினுடைய நன்மை தெரிஞ்சு நீங்கள் சிறுதானிய காலையில் சமைச்சிருக்கிறீங்க, ஒரு சோறு, ஒரு சாமை அரிசி சோறு செஞ்சுருக்கீங்க அப்படின்னா குழந்தைக்கு அந்த சாம அரிசி சாப்பாடு தான் இருக்கணும். நீங்கள் இதை சாப்பிட்றது குழந்தைக்கு இட்லி வச்சு கொடுக்குறது பண்ணக்கூடாது. நீங்கள் என்ன உணவுகள் எடுத்துக்கிறீங்களோ அதே உணவு, அது ஆரோக்கியமான உணவாக இருக்கணும். நீங்களும் தப்பாக சாப்பிட்டு குழந்தைகளையும் தப்பாக சாப்பிட வைக்கக்கூடாது. நீங்கள் ஆரோக்கியமான உணவை முறையாக உணவு புரிதல் உங்களுக்கு இருக்கணும். அது ஏற்கனவே நம்ம சேனலில் நிறையவே நம்ம பேசியிருக்கிறோம், பார்த்துருப்பீங்க. நீங்கள் என்ன உணவு எடுத்துக்கிறீங்களோ அதே தான் குழந்தைகளுக்கு கொடுக்கணுமே தவிர பெரியவங்களுக்கு ஒன்று குழந்தைகளுக்கு ஒன்றுன்னு இருக்கு. நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா தான் அவங்க சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு தனி உணவு செய்யாமல் உங்களுடைய உணவை கொடுத்தா தான் அவங்களுக்கு சாய்ஸஸ் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் மறந்து விடக்கூடாது. எனவே முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது பெற்றோர்கள்னா நீங்கள் கரெக்டாக உணவின் மீது புரிதல் உங்களுக்கு இருக்கணும். குழந்தைகளுக்கு அந்த புரிதல் நீங்கள் தான் கடத்த முடியுமே தவிர சாய்ஸஸ் கொடுக்காம ஆரோக்கியமாக உணவளிக்கிறது தான் வருங்காலத்தில் நோய் இல்லாத ஒரு சந்ததியை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். உங்கள் வீட்டில் குழந்தைகள் வளரும் பொழுது நோயாளிகளாக அவர்கள் மாறாமல் இருக்க முடியும். எனவே குழந்தை வளர்ப்பு சம்மந்தமாக ஏற்கனவே ஃபியூ வீடியோஸ் போட்டிருக்கிறோம். அந்த வீடியோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம், போய் பாருங்கள். நன்றி, வணக்கம்.